தல தோனி, விராட் கோலி, ரோஹித் சர்மா இவங்க மூணு பேர்ல யாராவது ஒருத்தர் கேப்டனா கண்டிப்பா இருந்திருப்பாங்க, இல்ல மூணு பேருமே கேப்டனா இருந்திருப்பாங்க. பட் இந்த வாட்டி இந்த மூணு பேருமே கேப்டன்ஷிப்ல இல்ல. அதாவது ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து நடந்துட்டு இருக்கிற இந்த ஐபிஎல்ல இன்னைக்கு பதினேழாவது சீசன் நடக்குது. இதுல இந்த மூணு பேருமே கேப்டன்ஷிப்ல இல்ல. யாரு இருந்தா என்ன, யாரு இல்லைன்னா என்ன, எங்களுக்கு தல தோனி மட்டும் களத்துல இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டாளமே திரண்டு இருக்காங்க தல ரசிகர்கள் எல்லாருமே. அவர் வந்தா போதும், அந்த களத்துல இறங்குனா போதும், அவருக்கான அந்த பத்து தலையில ஒரு பாட்டு போடுவாங்க.
அந்த ஆகாயம் போதாத பறவை.
அந்த பாட்டோட அவர் நடந்து வந்தா அதுவே போதும், அந்த மாதிரிதான் இருக்கும். ரெண்டாயிரத்தி எட்டுல ஆரம்பிச்ச இந்த ஐபிஎல் முதல் சீசன் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினேழாவது சீசன் இன்னைக்கு நடக்க போகுது. இந்த ஐபிஎல் சீசனோட தோனி விளையாட மாட்டார் அப்படின்றத நினைச்சு ரொம்ப வருத்தமாவே இருக்கு. பட் இருந்தாலும் அவர் கண்டிப்பா சிஎஸ்கே அணியில ஏதோ ஒரு பங்களிப்பை கண்டிப்பா அளிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். பல பேர் டிக்கெட் புக்கிங் பண்றதுக்காக பேடிஎம்ல காத்துட்டு இருந்திருப்பீங்க. நிறைய பேருக்கு கிடைச்சிருக்காது, சில பேருக்கு கிடைச்சிருக்கும். அந்த நிறைய பேர்ல நானும் ஒருத்தன், எனக்கு கிடைக்கவே இல்லை. ரெண்டு லட்சம் பேர் கேட்டு எனக்கு முன்னாடி இருந்ததா காட்டிட்டே இருந்துச்சு. எவ்வளவு நேரம் தான் பாக்குறது, பொறுத்து பொறுத்து ஒன் ஹவர் ஒன் ஹவர் பார்த்துட்டு பார்த்து பார்த்து ம்ஹும் இதுக்கப்புறம் கிடைக்கவே கிடைக்காதுன்ற முடிவுக்கு வந்துட்டேன். அதே மாதிரி கிடைக்கவே இல்லை. ஆர்சிபியும் சென்னையும் ஜெயிக்கிற இந்த மேட்ச் யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாது. பட் ஆனா உங்க குரலை கேக்குது, சென்னை தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிற மாதிரி நானும் நினைக்கிறேன். கண்டிப்பா சென்னை தான் ஜெயிக்கணும், ஜெயிக்கும், ஜெயிச்சாகணும். அதாவது இன்னைக்கு இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியத்துல நைட்டு எட்டு மணிக்கு இந்த மேட்ச் நடக்க போகுது. இதுல வந்து ஆர்சிபியும் சிஎஸ்கேவும் மோத போறாங்க. அப்படியே மேட்ச் பாக்குற சந்தோஷத்தோடவே கொஞ்சம் அப்படியே நம்ம சேனல்லே கொஞ்சம் லைட்டா பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். லைட்டா பார்த்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, அப்படியே ஷேர் பண்ணிட்டு, அப்படியே லைக் பண்ணிட்டு, அப்படியே கமெண்ட் பண்ணிட்டு, அப்படியே போற போக்குல மத்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அப்பதான் நம்ம சேனல்ல கொஞ்சம் வளரும். அப்படியே நம்ம Platparam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா Platparamல இருக்க நான் கொஞ்சம் டாப்புக்கு வரோம். ஓகே, பாய், ஸ்வீட்டா.